Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. நம்ம இளைய தளபதி பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் எப்பயுமே அமைதியா தான் இருப்பாரு. 4 வார்த்தை பேசினா கூட செம்ம வெயிட்டா பேசிட்டு போயிடுவாரு. அவருடைய ரசிகர்கள் அதை வச்சு வேர்ல்ட் லெவல்ல ட்ரெண்டிங் பண்ணுவாங்க. அதுக்கு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, சமீபத்துல நடந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ல கூட அவர் பேசுனது கம்மி அப்படின்னா கூட, ஆனா பேசின விஷயம் செம்ம வெயிட்டா இருந்தது. அது எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில விஜயோடைய உச்சக்கட்ட கோபம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அது எப்ப நடந்தது, யாருக்காக நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி நாம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இளைய தளபதி விஜய் யார்கிட்டையுமே முன்கோபப்பட மாட்டாரு. படப்பிடிப்புல கூட மிகவும் அமைதியா தான் இருப்பாரு. எத்தனை விமர்சனங்கள் தன்னை பற்றி வந்தா கூட அமைதியா கேட்டுட்டு போயிட்டே இருப்பாராமா. ஆனா ஒரு நாள் லவ் டுடே படப்பிடிப்புல விஜயுடைய தந்தை இறப்பது போல ஒரு காட்சியை எடுத்தாங்களாமா. அதுல நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஒருத்தர் படப்பிடிப்புல கவனம் செலுத்தாம வேற என்னவோ பண்ணிக்கிட்டு இருந்தாராமா. இதைய ஆரம்பத்திலேயே கவனிச்சிட்ட விஜய் ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு அவரை அருகில அழைச்சி ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டாராமா. அவர் நான் அப்படி செய்யவே இல்லை அப்படின்னு சமாளிக்க விஜய் நான் உங்களை பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு சில நிமிடங்கள் அவரை உத்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாராமா. விஜயுடைய உச்சக்கட்ட கோபமே அவ்வளவுதாங்க. ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பொறுமை வேணும், எந்த இடத்துல பேசணும், எவ்வளவு பேசணும், இதெல்லாம் நீங்க கத்துக்கணும் அப்படின்னா ஒண்ணுமே செய்ய வேண்டாம். நம்ம இளைய தளபதியை ஃபாலோ பண்ணாவே போதுங்க. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பகிர்ந்துக்குங்க. நம்ம Tamil Mithran சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.